ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Karthimuruga. இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, இன்றைக்கி நாங்கள் வந்து ஒரு மூணு இடத்துக்கு போக வேண்டி இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு ஒன் வந்து பாப்பாவோடைய ஸ்கூல் பேரண்ட்ஸ் மீட்டிங் இன்றைக்கி. செகண்ட் வந்து கோவிலுக்கு போகிறோம். மூணாவது வந்து நான் ஒரு சின்ன ஒரு அஜாக்கிரதைனால ஒரு பெரிய ஒரு விஷயம் நடந்துடுச்சு. அங்கே தான் வந்து மூணாவது போகிறோம். அது என்ன அப்படின்றத நான் வந்து வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து அவங்களோட ஸ்கூலுக்கு நாங்கள் வந்து போக போகிறோம். எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். நான் வந்து ஸ்கூல் போயிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். பாப்பாவோட ஸ்கூல் வந்து வந்துடுச்சு. ஆனால் வந்து இங்கே ஒரு என்ட்ரன்ஸ் கேட் இருக்கும். அதுக்குள்ளே வந்து நம்மளை அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த கேட்டு தான். இதில் வந்து ஃபுல்லாக வந்து ஸ்கூல் வேன் மட்டும்தான் உள்ளே போகும். நம்ம வந்து அப்படியே சுற்றிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். இப்போ அப்படியே யூட்டன் எடுத்தோம் அப்படின்னா அவங்களோட ஸ்கூல் வந்து வந்துடும். ஸோ இந்த தான் இங்கே வந்தாச்சு. இந்த கேட்டு உள்ளே வந்து வந்தாச்சு. ஃபுல்லாக பேரண்ட்ஸ் எல்லாருமே வந்துட்டாங்க. நம்ம அப்படியே மீட்டிங் போயிட்டு அட்டன் பண்ணிட்டு வந்துடலாம். எங்கடா ஓடுறீங்க? எங்கே போகிறீங்க? எங்கே எங்கே? சரி வாங்க போகலாம். எங்கடா போகுது பாப்பா? அக்கா எங்கே போகிறா? எங்கே எங்கே போகுது அக்கா?
எக்ஸாம் இருந்ததுனால அவங்களோட மார்க் ஷீட் பார்க்குறதுக்காக தான் வர சொல்லியிருந்தாங்க. மார்க் ஷீட்லாம் பார்த்தாச்சு. ஓரளவு பரவாயில்ல பாப்பா, ஓரளவு ஓகே மார்க் எடுத்திருக்கா.
என்னடா பண்ணுது பாப்பா?
அதுக்கப்புறம் வெளியில் வந்து அப்படியே வந்து ஸோ பசங்க விளையாடணும் அப்படின்னு சொன்னாங்க.
என்ன பண்ணுறாங்க?
சின்ன பாப்பா தான் அந்த இடத்துல விளையாடணும்னு சொல்லி ரொம்ப அடம் பிடிச்சா. அதனால வந்து வெளியில் அந்த கேஜி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் விளையாடுறதுக்காக வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டோம்.
போதும் வரீங்களா? போதுமா? வீட்டுக்கு போமா?
சாப்பிட்டுருப்பாங்கல்ல.
ஆ அதுதான்.
ரிஷி
ஹலோ,
நான் வந்துக்குமா, அவங்க விளையாடட்டும்.
என்னடா என்னடா
அதான் வரேன். ஆ பிடிங்க. அந்த ஆ ஆ ஓகே. இந்த பையன் பிடிங்க, இதை பிடிங்க. ஆ அடுத்து புடிப்பட்டு டைட்டா பிடிக்கணும். டைட்டா பிடி, டைட்டா பிடி, டைட்டா பிடி, டைட்டா பிடிங்க.
சின்னவங்க தான் வந்து ரொம்ப ஜாலியாகிட்டாங்க. ஏன்னா டெய்லியுமே பாப்பாவை வந்து கூட்டிகிட்டு போயிட்டு இப்போ பெரிய பாப்பா வந்து இவங்க அப்பா இவங்க மூணு பேருமே தான் ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வருவாங்க.
என்னடா பண்ணுது பாப்பா?
இங்க இருங்க.
விட்டுட்டு அவ அங்கே என்ட்ரன்ஸ்லேயே விட்டுட்டு திரும்பி வந்துடுவாங்க. இன்றைக்கி தான் வந்து உள்ளேயே போனோமா, ஸோ அதனால் வந்து இவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க.
டைட்டா டைட்டா பிடிங்க, டைட்டா. ஆ
ஸோ அந்த இடத்த விட்டு நான் வெளியில் கூட்டிகிட்டு வர்றதுக்கே வந்து ஒரு வழி போதும் போதும்னு ஆயிடுச்சு.
டைட்டா டைட்டா பிடிங்க, டைட்டா பிடிங்க, டைட்டா பிடிங்க, டைட்டா டைட்டா டைட்டா.
நெக்ஸ்ட் இயர் அந்த அம்மாவும் அங்கே தான் வந்து எல்கேஜி போயிடுவாங்க.
ஆ அவ்வளோதான், அவ்வளோதான், ஆ அவ்வளோதான். சூப்பர் சூப்பர் ஆ பரவாயில்லையே,
அதுக்கப்புறம் கண்டிப்பாக ஸ்கூல் போக மாட்டேன்னு தான் அடம் பிடிக்கும். இப்போ விளையாடுறதுனால ரொம்ப ஜாலியாக இருக்காங்க அவங்க.
பிடிங்க,
போதும் போதும் போதும்.
பரவாயில்லையே. இருக்கு இருக்கு, டைம் எக்ஸ்டெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, பரவாயில்ல.
எங்க பெருசு காணோம் ஆளையே. தர்ஷினி வா போலாம், வா போகலாம் வீட்டுக்கு. அது என்ன பண்ணுவ? எப்படி இறங்குவ? அதுல எப்படி இறங்குறது?
வாங்க மறுபடியும் தூங்கலாமாங்க? வாங்க வாங்க வாங்க. நான் தூங்கி தூங்கி விளையாடுங்க. தூங்க பாப்பா எவ்வளோ நேரம் ஸ்டாண்ட் அது கொடுக்குறாங்க பார்க்கலாமா? ஆ
இப்ப நீங்க மூணு பேர் இப்ப வர்ற மாதிரியே இல்ல.
ஹாஸ்பிட்டல் போனோம் தங்கம்.
ஏய்
ஆ சூப்பர் சூப்பர்.
தர்ஷனா பார்த்து கீழே பாப்பா இருக்காங்க, கீழே இறங்கிடுடாமா. கீழே பாப்பாலாம் இருப்பாங்கல்ல, இறங்குங்க.
சரி போலாம் போலாம் போலாம். ஹாஸ்பிட்டல் போகணும், ஹாஸ்பிட்டல் போகணும்.
ஒரு வழியா இவங்களை வந்து அங்கேருந்து முடிச்சுட்டு திருப்பி கூட்டிகிட்டு வர்றதுக்குள்ள ஒரு வழி ஆயிட்டோம். அப்போவுமே அவங்களுக்கு இன்னும் இந்த இடத்த விட்டு வர்றதுக்கு மனசே வரல போல. தர்ஷினி வர்றியா இல்லையா? நீ வரல, இங்கே இருக்கியா? எக்ஸாம் டெஸ்ட் வைக்கிறாங்களா நான் கொஞ்சம் நேரத்தில்? என்ன டெஸ்ட் எழுதிட்டு வாப்பா. இங்கே பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வைப்பாங்க. அக்கா கிட்ட ஓடுங்கடா குட்டி பொண்ணு. அக்கா எங்கம்மா? அக்கா எங்க? எங்க அக்கா காணா? எங்க இருக்காங்க அக்கா?
ஓகே, ஓரளவு மீட்டிங் முடிஞ்சுச்சு. மீட்டிங் முடிச்சுட்டு அப்படியே வந்து கிளம்பியாச்சு. பின்னாடி தான் வந்து அவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க, அது வர்றாங்க. இப்போவே டைம் பார்த்தீங்கன்னா பதினோரு மணி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வந்து கோவில் நட சாத்திடுவாங்க அப்படின்றனால சரி நேராக வந்து அங்கேயே போயிடலாம் அப்படின்னு. ஸோ நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, ஒரு பெரிய ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணதுனால பெருசாக நடந்துடுச்சு அப்படின்னு. அது என்ன அப்படின்னா, நான் அன்னைக்கு வந்து தண்ணி லைட்டாக ஊற்றி இருந்தது, தண்ணி கேன் எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு வலிக்கு கீழே விழுந்துட்டேன். அதில் மண்டை வந்து இந்த சைடு வந்து டமாலமாகி விட்டுச்சு. ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து கான்சியஸே இல்லை, எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியாது. அதனால வந்து ஸ்கேன் பண்ணுறதுக்காக தான் போயிட்டுருக்கோம். எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாங்காடு ஹாஸ்பிட்டல் பேர் என்னங்க? முத்துக்குமரன். ஆ, மாங்காட்டில் இருக்கிற முத்துக்குமரன் மெடிக்கல் காலேஜுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ நாங்கள் போயிட்டு ஸ்கேன்லாம் எடுத்து பார்த்து ஸோ ஓவரால் வந்து சிடி ஸ்கேன் வந்து வாங்கியாச்சு, அவ்வளோதான், எதுவுமே ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சரி வாங்க, கண்ணு வேறு ஆசைப்படுது. சரி, அதனால நான் கட் பண்ணிக்கிறேன்.
ஸோ என்னென்னா பார்த்தீங்கன்னா,
என்ன எல்லாரும் ஆசை.
ஸோ நான் வந்து ரொம்ப பயந்துக்கிட்டே தான் இருந்தேன், இது இது என்ன ப்ராப்ளமாக இருக்கும் என்னன்னு சொல்லிட்டு. அதை விட ஸ்கேன் பண்ணிட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து இந்த சைடில் ஏதோ ஒரு கட்டி இருக்குது அப்படின்னு வேற தனியாக கூப்பிட்டு கேட்டாங்களா. எனக்கு வேறு பயமாயிடுச்சு, ஒரு வேளை கேன்சர் கட்டி இது இந்த இடத்துல ஏதோ இருக்குமோ அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் ரிப்போர்ட் வாங்கி பார்த்தேன். பார்த்ததுக்கப்புறம் வந்து எதுவுமே இல்லை அப்படின்ட்டாங்க. ஸோ என்ன நடந்தது அப்படின்னா வந்து, எங்கள் வீட்டில் வந்து நான் வந்து தண்ணி கேனை தூக்கிட்டு போயிட்டுருந்தேன். வீட்டில் உள்ளே வந்து தண்ணி ஊற்றி இருந்திருக்கும் போல இருக்குது. அதை நான் சரியாக கவனிக்கல. அதை நான் தெரியாமல் ஆல்ரெடி அதுக்கு முன்னே பார்த்தேன், அந்த இடத்துல தண்ணி ஊற்றிருந்தது. சரி அப்புறமா தொடச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அது நான் கரெக்டாக போயிட்டு தண்ணி கேனை தூக்கிட்டு போய் அதில் கால் வச்சேன். கால் வச்சதுமே வந்து நான் அப்படியே கீழே விழுந்துட்டேன். எனக்கு அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னே தெரியாது. இந்த விழுந்ததும் எனக்கு ஞாபகம் இல்லை, தண்ணி கேன் தூக்குனது மட்டும்தான் ஞாபகம் இருக்குது. நான் எப்படி கீழே விழுந்தேன், நான் எப்படி ஹாஸ்பிட்டல் என்னை கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்றதெல்லாம் தெரியாது. ஆனால் நானாக தான் நடந்து போனேன், பேசிட்டு தான் இருந்தேன். ஆனால் ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து நான் என்ன பேசினேன் அப்படின்றது எனக்கு சுத்தமாக ஞாபகமே இல்லை. எப்படியோ நான் வந்து பின்னாடி அடிபடலை, இந்த சைடுங்கிறனால வந்து ஓரளவு பெரிய பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் வந்து தண்ணி எதுவும் வீட்டில் இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எல்லாருமே இருங்க. நான் பார்த்துட்டு அப்புறமா தொடச்சிக்கோன்னு அசால்ட்டாக விட்டதுனால தான் இப்போ டமாலமாகி இங்கே வந்து உட்காந்து நின்றுட்டுருக்கேன். ஓகே, இதுக்கப்புறம் நான் அப்படியே எங்கள் வீட்டுக்கு கிளம்புறேன்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து பசங்களுக்கு பசிக்குது அப்படின்னு சொன்னாங்களா, ஸோ அதனால் அங்கேயே வந்து கேன்டீன் இருந்தது. நாங்கள் அங்கே போயிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே வந்து கிளம்பிட்டோம்.
இல்லை அதான் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தீங்களா எல்லாரும் பிக்னிக் வந்தீங்களான்னு தெரியல.
ஸோ வீட்டில் வந்து டைல்ஸ் இருந்தது அப்படின்னா வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, இல்லைனா இந்த என்ன மாதிரி தான் மண்டை டமாலமாகி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலமை வரும். Okay, bye.